ரிஷபராசி நேயர்களுக்கு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். ரிஷபராசி நேயர்களை, உங்களுக்கு 4/4/2026 வரைக்குமான காலகட்டங்கள் மிக சிறப்பாகவே உள்ளது. அதாவது செவ்வாய் 8இல் மறைந்தாலுமே கூட குருவால் பார்க்கப்படும் போது விபரீத ராஜயோகம் என்கிற யோகத்தை ஏற்படுத்துகிற காரணத்தினால் திடீரென்று சிலருக்கு திருமணம் நிச்சயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதுபோக ஏதேனும் வெளிநாடு வெளிமாநிலங்களில் தொடர்புகளை, அதாவது வேலை வாய்ப்புகளை எதிர்பார்ப்பவர்களுக்கு நல்ல நற்பலன் கிடைக்க உள்ளது. இதுபோல் வெளி மாநிலங்களுக்கு தொழில் ரீதியான தொடர்பு வைத்தவர்களுக்கும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட எக்ஸ்போர்ட் இம்போர்ட் வியாபாரம் செய்பவர்களுக்கும் நற்பலன்களை அளிக்க உள்ளது இந்த 4வது மாதம், அதாவது ஏப்ரல் 4ஆம் தேதி வரைக்குமான காலகட்டத்தில். இதுபோக உங்களுக்கு பண வரவையும் சிறப்பாகவே அளிக்க உள்ளது. பூர்வீக சொத்துக்கள் விற்று உங்களுக்கு வரவேண்டிய பண வரவு வரும். சில பேருக்கு பூர்வீக சொத்துக்களை திருத்தி அமைக்கக்கூடிய தன்மையும் இருக்கிறது. சில பேருக்குரிய லைஃப் இன்சூரன்ஸ் பணம், ப்ராவிடென்ட் ஃபண்ட் பணம் போன்றவைகள் ஏதாவது நிலுவையில் இருந்தால் அவங்களுக்கு அந்த அமௌண்ட்டு திரும்ப வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த 4வது மாதத்துக்குள்ளாக, அதாவது ஏப்ரல் 4ஆம் தேதிக்குள்ளாகவே ஏதேனும் தொழில் ரீதியான மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் செய்வதற்கும் உகந்த காலகட்டமாக இருக்குது. தொழில் மாற்றங்களும் ஏற்படலாம். சில பேருக்கு வீடு மாற்றங்கள் ஏற்படலாம். வீடு போக்கியத்திற்கு ஒத்திக்கு தேடுறவங்களுக்கும் அந்த வீடு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகும். அதாவது பிப்ரவரி மாதத்தில் பிப்ரவரி மார்ச் மாதம் வாக்கில் அவர்களுக்கு அந்த ஒத்திக்கு வீடு தேடுறவங்களுக்கு அந்த வீடு வாகனங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பொருள் வரை பொறுத்த வரைக்கும் பண வரை பொறுத்து ரிஷபராசிக்கு இந்த வருடம் நம்பர் ஒன்னாக இருக்குது. மிகச்சிறந்த வருடமாக இந்த பண வரை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் உங்களுக்கு இருக்க போகுது. இந்த நற்பலன்களை உங்களுக்கு 4ஆம் தேதி வரைக்கும் நல்ல பிரமாதமான ஒரு பலன்கள் இருக்கிறது. மாணவர்கள் கல்வியில் தேர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில பேருக்கு அரசாங்க சம்பந்தப்பட்ட சலுகைகள், அரசு உத்தியோகமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இருப்பினும் 4ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் 4ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய, ஏப்ரல் 4ஆம் தேதிக்கு பிறகு 12/5/2026 வரைக்குமான இந்த காலகட்டத்தில், அதாவது ஏப்ரல் 4ஆம் தேதிக்கு பிறகு 12/5/2026 என்கிற இந்த காலகட்டத்தில் சற்று பின்னடைவான ராசிக்கு சற்று பின்னடைவான காலமாக இருக்கிறது. அந்த காலகட்டத்தில் காதல் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் ஈடுபடக்கூடிய இளம் யுவதிகள், மாணவர்கள், இளைஞர்கள் அனைவரும் எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். காதல் விவகாரங்கள் பெரிய பிரச்சனையாக மாறி காவல்துறையை தேட வேண்டிய சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய ஞாபக மறதியின் காரணமாக பொருள் இழப்பை சந்திக்க வேண்டிய வாய்ப்புகளும் சில பேருக்கு ஏற்படும்.
இதுபோக ஐடி துறை, ஆசிரியர் பணிகள் இருப்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் சற்று ஒரு சுமாரான காலகட்டமாக இருக்கிறது. அந்த காலகட்டத்தில் வேலையை எதுவும் ராஜினாமா செய்வது போன்றவற்றை எதுவும் செய்ய வேண்டாம். மற்றபடி 4ஆம் தேதிக்கு இப்போ 12ஆம் தேதி 12/5 5க்கு பிறகு உங்களுக்கு மீண்டும் நல்ல காலமாக இருக்கிறது. இந்த 4ஆம் தேதி ஏப்ரல் 4ஆம் தேதியிலிருந்து ஒரு 1.5 மாதத்துக்கு ஒரு சுமாரான பலன்தான் உங்களுக்கு. சனி செவ்வாய் இருவரும் சேர்ந்து 5ஆம் இடத்தில் இருப்பதால் என்ன செய்வது ஏது செய்வது என்கிற குழப்பம் ஏற்படலாம். கூட்டாளிகளால் வேறு ஏதேனும் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த செவ்வாய் 2ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் பார்ப்பதால் உங்களுக்கு வேறு ஏதாவது வீண் செலவுகள், பொருளாதார ரீதியான முடக்கம், வீண் செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எனவே டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் அந்த காலகட்டத்தில், அதாவது 4ஆம் தேதிக்கு பிறகு எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப நல்லது. 4வது மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு, இதற்கு பிறகு 12ஆம் தேதி 12/5, அதாவது மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு 12ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு திரும்பவும் நல்ல சிறப்பாகவே இருக்க போகிறது. உங்களுக்கு கல்வியில் மாணவர்கள் தேர்ச்சி அடைய உள்ளார்கள். கல்வியில் பலருக்கு நல்ல மதிப்பெண்கள் கிடைத்து கௌரவத்தையும் மதிப்பையும் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்னும் சில பேருக்கு திருமணம் நிச்சயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக அதாவது வெளிநாடு வெளிமாநிலங்களுக்கு செல்ல விரும்புபவர்கள் தாராளமாக செல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குரு சுக்கிரனுடைய சேர்க்கை என்பது கடகராசியில் வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் ஏதேனும் வீடு கட்டுவதற்கான கடன், சொத்து சார்ந்த கடன்கள் வாங்குறதுக்கும் ஏற்ற காலமாக இருக்குது. வீடு கட்டுறதுக்கும் இந்த 6வது மாதத்துக்கு அப்புறம், அதாவது ஜூன் 1ஆம் தேதிக்கு அப்புறம் குரு பயிற்சிக்கு அப்புறம் வீடு கட்டுறதுக்கான பலன்களும் உங்களுக்கு சிறப்பாகவே நடக்க உள்ளது. இதுபோக விவசாயிகளும் மிகவும் நற்பலன்களை அடைய உள்ளார்கள். குறிப்பாக உங்களுக்கு மஞ்சள், வாழை போன்ற வியாபாரம் போன்றவற்றை விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகள் நற்பலன்களை அடைவார்கள். உங்களுக்கு அதாவது வந்து வீட்டில் இருக்க விலங்குகள், ஆடு மாடு வளர்ப்பவர்கள், வீட்டு விலங்குகள் வளர்ப்பவர்கள் போன்றவர்கள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வீட்டு விலங்குகளுக்கு ஏதேனும் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவைகளுக்கு நோய் வாய்ப்பட்டு இறந்து போகும் சூழ்நிலைகளும் கூட ஏற்படலாம். எனவே இந்த 2026 கடைசியில் சில சில பின்னடைவுகள் மைனஸ் இருந்தாலுமே கூட 2026 கடைசி வாக்கில், அதாவது நவம்பர் டிசம்பர் வாக்கில் உங்களுக்கு வீடு வாகனங்கள் சம்பந்தப்பட்ட நற்பலன்கள் அடையக்கூடிய வாய்ப்புண்டு. 2 சக்கரம் வாங்குவது மட்டுமில்லாமல் 4 சக்கர வாகனங்கள் வாங்குவதற்கும் இந்த வருடத்தின் செப்டம்பர், அதாவது 2026 செப்டம்பருக்கு பிறகு நவம்பர் டிசம்பர் மாத வாக்கில் 4 சக்கர வாகனம் வாங்குவதற்கும் நல்ல பலன்கள் ஏற்படும். பழைய வீடுகளை புதுப்பிப்பவர்களுக்கும் செப்டம்பருக்கு பிறகு நல்ல பலன்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மொத்தத்தில் இந்த வருடம் ஒரு குறிப்பிட்ட 40, ஏதாவது நவம்பர் ஏப்ரல் 4ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய ஒரு 45 நாட்கள் மட்டும்தான் சற்று ஒரு பின்னடைவான காலகட்டமாக இருக்கிறது. 12/5 ஏப்ரல் 4லேருந்து 12/5/26 வரைக்கும் மட்டும் சற்று ஒரு சுமாரான பின்னடைவான காலம். மற்ற எல்லா காலகட்டமுமே மிக சிறப்பாக உள்ளது. மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.